ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி பதினைந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். புது பைக்கோடு யோகி தூரிகை இருவரும் வீடு வந்து சேரும் போது இரவு ஒன்பது மணி ஆகியிருந்தது. அவர்களை அறியாது அவர்களை கண்காணிக்க வந்த கிருஷ்ணா வெகு நேரமாக யோகியின் வீட்டிற்கு முன்னால் ஒரு பைக்கில் ஹெல்மெட் அணிந்து நிற்கிறான். ஆனால் யோகியின் வீட்டு கதவு பூட்டியே இருக்க இருவரும் தூரிகையின் வீட்டில் இருக்கிறார்களோ என்று நினைத்தவன் தூரிகையின் வீட்டிற்கு செல்ல பைக்கை ஸ்டார்ட் செய்யும் போதுதான் அந்த புது பைக்கில் தூரிகையோடு வந்து இறங்கினான் யோகிநந்தன். அவனை ஒட்டாமல் உரசாமல் அமர்ந்திருந்தவளின் முகமெல்லாம் புன்னகை. அவனை பிரிந்ததில் அவளுக்கு துளி கூட வருத்தமில்லை என்பதை கண்டதும் திருமணத்தை நிறுத்த தூரிகைதான் இப்படி ஒரு நாடகம் ஆடினாளோ என்ற சந்தேகம் அவனுக்கு வந்துவிட்டது. வீட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்ற இருவரும் இரு அறைகளுக்கு சென்று விளக்கை போட்ட பிறகுதான் அவன் மனம் அமைதியானது. இரு அறை கண்ணாடி ஜன்னல்கள் வழியாக வெளிச்சம் வெளியே எட்டி பார்க்கிறது. ரெண்டு பேரும் தனித்தனியாதான் படுத்துக்கிறாங்க. அப்படின்னா இவளை ஈஸியா கவுத்துடலாம். அவன் நிம்மதியோடு பைக்கை ஸ்டார்ட் செய்தான். உடைகளை மாற்றிவிட்டு யோகி தூரிகை இருவரும் ஹாலுக்கு வந்து விட்டனர். உடனே உறங்க இருவருக்கும் மனமில்லை. ஏதேதோ பேச இருவரின் மனமும் துடிக்கிறது. ஆனால் என்ன பேசுவது, எப்படி பேசுவது, இருவருக்கும் தவிப்பு. என்ன தூரிகை, தூக்கம் வரலையா என்று கேட்டான். இல்ல, கொஞ்ச நேரம் அப்படியே ஹால்ல உட்காந்துட்டு மெதுவா போய் படுத்துக்கலாம்னு நினைச்சேன். உங்களுக்கு தூக்கம் வரலையா? இல்ல, நான் கொஞ்ச நேரம் அப்படியே வாசல்ல நடக்கலாம்னு நினைச்சேன். அவன் முன் வாசலை நோக்கி நடக்க அவள் ஏமாற்றத்தோடு அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தாள். ஆனால் அவள் விழிகள் அவனை பின் சென்றது. கதவு வரை வந்தவன் சட்டென்று திரும்பி அவளை பார்க்க தன் தலைமுடியை சரி செய்வது போல் பாசாங்கு செய்தாள். திரும்பி அவள் அருகில் வந்தவன் ஒரு இருக்கையை இழுத்து அவள் அருகில் போட்டு அமர்ந்தான். வெளியே தனியா போய் நின்னுட்டு என்ன பண்ண போறேன்? எங்கன்னா உன் கூட பேசிட்டு இருக்கலாம்ல. ஆனா என்ன பேசுறதுன்னே தெரியல. முணுமுணுத்தவன், உங்க சொந்த ஊர் சென்னை தானா என்று கேட்டான். இல்ல, எங்க சொந்த ஊர் கோத்தகிரி. உங்க சொந்த ஊர் கொடைக்கானல். அப்பா அம்மா அங்கதான் இருக்காங்களா? ஆமா. கூட பிறந்தவங்க ஒரு தங்கச்சி மட்டும். தங்கச்சிக்கு கல்யாணம் இன்னும் ஆகல. அப்பா மாப்பிள்ள பாத்துட்டு இருக்காரு. உனக்கு ஒரு தம்பி மட்டும் தானே? ஆமா, தம்பி மட்டும்தான், படிச்சுட்டு இருக்கான். அவர்கள் உரையாடல் இரவு பனிரெண்டு மணி வரை தொடர்ந்தது. அவள் இடையிடையே கொட்டாவி விட, தூக்கம் வருதுன்னா நீ போய் படுத்துக்க என்று கூறியவன் எழுந்து கொண்டான். அவளும் எழுந்து கொள்ள குட் நைட் என்று அவன் கூற, குட் நைட் என்றவள் அவளது அறையை நோக்கி அடியெடுக்க தன் உயிரின் பாதியே தன்னை விட்டு செல்வது போல் உணர்ந்தவன் தூரிகை என்று அழைத்தே விட்டான். அவள் திரும்பி பார்த்தாள். அந்த ரூம்ல கொஞ்சம் வசதி கம்மி, நீ வேணும்னா ஏ ரூம்லயே படுத்துக்கலாம்.
அவள் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று கூறியே விட்டான். அவன் என்னதான் சொல்ல வருகிறான் அவளுக்கு புரியவில்லைதான். அதை அவனிடமே கேட்டுவிட்டால் என்ன? புரியல. நீ விரும்பினா என் கூட என்னுடைய பெட்டை ஷேர் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். அவள் மனதில் மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டோடியது. ஆனாலும் இன்னும் தெளிவாக அவன் வாயிலிருந்தே கேட்க விரும்பியவள் இப்பவும் தெளிவா புரியல என்றாள். ஏனோ அவனுக்கு பொசுக்கென்று கோபம் வந்துவிட்டது. புரியலையா என்று கேட்டான். இல்ல. அப்படின்னா நீ புரிஞ்சுக்க வேண்டாம், குட் நைட் என்றவன் தனது அறைக்கு வந்து கதவை சிறிது சத்தமாகவே சாத்திவிட்டு படுக்கையில் வந்து விழுந்தான். கதவை சாத்தி விட்டானே தவிர பூட்டவில்லை. பேசாம ஓகே சொல்லிட்டு போய் படுத்துக்க வேண்டியது தானே. புரியல, தெளிவா புரியலன்னு சொல்லி அவரை கடுப்பேத்தி அனுப்பிட்டல. அவள் மனம் அவளை கண்ணா பின்னா என்று திட்ட ஆரம்பித்து விட்டது. ஓகே ஓகே, இன்னொரு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா நழுவ விட மாட்டேன். மனதை சமாதானம் செய்து கொண்டு வந்து படுக்கையில் வீழ்ந்து விட்டாள். ஆனாலும் அவளுக்கு தூக்கம் வரவில்லை. இனி இப்படி ஒரு வாய்ப்பு தனக்கு எப்போது அமையும்? அதுதான் அவளது கவலையாக இருந்தது. மறுநாள் காலை இருவரும் எழும்போது தாமதமாகிவிட்டது. இருவரும் ஒரே நேரம் சமையல் அறைக்குள் வந்தனர். தூரிகை, இன்னைக்கு சமைக்க டைம் இல்ல, டீ மட்டும் போட்டுக்கலாம். கரெக்டா ஒன்பது மணிக்கு மீட்டிங்னு சொல்லி சார் மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஆமா, எனக்கும் மெசேஜ் வந்தது. சரி, நீ சீக்கிரமா ரெடி ஆகு, நான் டீ போடுறேன். இல்ல இல்ல, டீ தானே, டீ எல்லாம் எனக்கு போட தெரியும், நானே டீ போடுறேன், நீங்க ரெடி ஆயிடுங்க. ஓகே. அவன் சமையல் அறையிலிருந்து வெளியே செல்ல அவள் டீ போட ஆரம்பித்தாள். சரியாக ஒன்பது மணிக்கு இருவரும் அலுவலகத்தை அடைந்து விட்டனர். இருவரையும் கண்டு புன்னகைத்த கோபி, உங்களுக்காக எல்லாரும் மீட்டிங் ஹால்ல வெயிட் பண்றாங்க, நீங்க வந்ததும் உங்களை அங்க அனுப்பி வைக்க சார் சொல்லிட்டு போனாரு என்று கூற இருவரும் மீட்டிங் ஹாலுக்கு வந்தனர். நான் சீக்கிரமா இன்னைக்கு கிளம்பி ஆகணும், அதனாலதான் காலையில ஒன்பது மணிக்கே மீட்டிங் வச்சிருக்கேன், உங்க எல்லாருக்கும் மெசேஜும் பண்ணியிருந்தேன் என்று பேச்சை துவங்கிய நந்தகுமார் சார் முதலில் கிருஷ்ணாவுக்கு பங்களூருக்கு இடமாற்றம் என்பதை தான் கூறினார். சார், நான் கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்க இங்கேயே இருங்க. மிஸ்டர் யோகி, மிஸ்ஸஸ் தூரிகை, நீங்க ரெண்டு பேரும் பங்களூர் போறீங்களா என்று கேட்க ஒருவரை ஒருவர் பார்த்தவர்கள் ஓகே சார் என்று ஒரே குரலில் கூற, வேண்டாம் சார், நாங்க மூணு பேரும் ஒரே ஆபீஸ்ல இருக்க வேண்டான்னு நீங்க நினைக்கிறீங்க போல, அப்படின்னா நானே பங்களூரு போறேன் கிருஷ்ணா கூற, ஓகே அதுதான் நல்லது கிருஷ்ணா என்று கூறியவர் அவனுக்கான பிளைட் டிக்கெட்டை எடுத்து அவனிடம் கொடுத்தார். நைட் பிளைட்டா சார்? எஸ், நீங்க நாளைக்கு அங்க ஜாயின் பண்றீங்க. ஓகே சார், அப்ப சரி, நீங்க எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு கிளம்புங்க. அனைவரையும் பொதுவாக பார்த்தவன், ஓகே, நாம எப்பவாவது சந்திக்கலாம், இப்ப நான் இங்கிருந்து புறப்படுறேன் என்று பொதுவாக கூறிவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியே சென்றான். அதன் பிறகுதான் தூரிகையின் பதவி உயர்வை பற்றி கூறினார். ஒரு குண்டூசி கீழே வீழ்ந்தால் கூட சத்தம் கேட்கும் அளவு ஒரு பேரமைதி அங்கு நிலவியது. அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவியை யோகிக்கு கொடுப்பார் என்றுதான் அனைவரும் நினைத்தனர். அசிஸ்டன்ட் மேனேஜரா நான் இப்போதைக்கு யாரையும் போட விரும்பல.
அடுத்த மீட்டிங்ல நான் அதை பத்தி சொல்றேன், எனக்கு டைம் ஆகுது என்றவர் மீட்டிங்கை முடித்துக் கொண்டார். மிஸ்ஸஸ் தூரிகை, நீங்க லீவை கேன்சல் பண்றதா நேத்துக்கு சொன்னீங்களே, கேன்சல் பண்றீங்களா என்று கேட்டார். யோகியை ஒரு முறை பார்த்தவள் எஸ் சார் என்றாள். புன்னகைத்தவர், ஓகே, உங்க லீவை நான் கேன்சல் பண்ணிடுறேன். இப்போது யோகியை பார்த்தார் நந்தகுமார் சார். மிஸ்டர் யோகி, நீங்க அஞ்சு நாள் லீவ் வேணும்னு சொல்லி மெயில் அனுப்பியிருக்கீங்க, எப்படி லீவை கேன்சல் பண்றீங்களா? நோ சார், எனக்கு லீவு வேணும். அலுவலகமே இருவரையும் வியப்போடு பார்த்தது. அவன் விடுப்பு கேட்டிருப்பதை தூரிகை அறியவில்லை. அறிந்திருந்தால் அவள் அவளது விடுப்பை ரத்து செய்திருக்க மாட்டாள். அனைவரும் மீட்டிங் ஹாலில் இருந்து வெளியே வர, மிஸ்டர் யோகி, மிஸ்ஸஸ் தூரிகைக்கு பதவி உயர்வு கொடுத்ததாலேயே அவங்களுக்கு எல்லா மேனேஜருக்கும் கொடுக்கிற மாதிரியே கார் பிளஸ் வீடு ரெண்டையும் கொடுக்க போறேன். அவங்களுக்கு கார் ஓட்ட தெரியும்னா ஓகே, இல்லைன்னா டிரைவர் வேலையையும் நீங்களே பாத்துக்கங்க. உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா மிஸ்ஸஸ் தூரிகை? நோ சார், எனக்கு கார் ஓட்ட தெரியாது. அப்படின்னா மிஸ்டர் யோகி, டிரைவர் வேலையை நீங்களே பாத்துக்கங்க, அதுக்காக ஒரு ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சேலரி வரும் என்று கூற, ஓகே சார், ஆனா நான் அஞ்சு நாள் லீவ் போட்டிருக்கேனே. அது பரவாயில்ல, அந்த அஞ்சு நாளும் கோபி டிரைவர் வேலையை பார்க்கட்டும். நந்தகுமார் சார் கிளம்பியதும் தன் பாக்கெட்டில் இருந்த வீட்டு சாவியை வெளியே எடுத்த யோகி இரண்டு சாவிகளில் ஒன்றை தனியாக எடுத்து தூரிகையின் கையில் கொடுத்தான். நீ சாயந்தரம் ஆபீஸ் முடிஞ்சு வரும்போது நான் வீட்டுல இருக்க மாட்டேன், சாவியை வச்சுக்க. சாரி, நீங்க லீவ் கேட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா நான் லீவை கேன்சல் பண்ணியிருக்க மாட்டேன். It's okay, நான் தான் சொன்னேனே, எனக்காக இல்ல, நீ விருப்பப்பட்டா மட்டும் லீவை கேன்சல் பண்ணா போதும்னு. உனக்கு விருப்பம் இல்ல, நீ லீவை கேன்சல் பண்ணல, நான் அதை தப்பா எடுத்துக்கல. அவன் அப்படி கூறினாலும் அவன் முகம் வாடிதான் இருந்தது. அது அவள் மனதை பிசைந்தது. யோகி அலுவலகத்திலிருந்து வெளியே வரும்போது அவனது புது பைக்கின் அருகில் அவனுக்காக அவன் அப்பா காத்து நிற்கிறார். அவனை கண்டதும் அந்த பைக்கை வருடியபடியே, புது பைக்கு போல இருக்கு என்றார். உம், புது பைக்கு தான். மாமனாருடைய கிஃப்ட் போல இருக்கு. இல்ல, நான் வாங்கினது. நீ வாங்கினதா? காசு என்றவரின் விழிகள் அவன் கழுத்தை பார்த்தது. ஏனோ அவர் விழிகள் நிறைந்து விட்டது. அவசரப்படாம கொஞ்சம் வெயிட் பண்ணி இருக்கலாமே. ரெண்டு பேரும் ஆபீஸ் வந்து போக ஆபீஸ் செலவிலேயே பெட்ரோலோட கார் கிடைச்சிருக்குமே. அதை ஆபீஸ் தேவைக்கு மட்டும்தானே யூஸ் பண்ணணும், மத்த தேவைகளுக்கு யூஸ் பண்ண முடியாதே. பரவாயில்ல, ரொம்ப சின்சியரா தான் இருக்க. சரி, நாளைக்கு நீங்க புது வீட்டுக்கு மாறிடுங்க. புது வீட்டுக்கா? ஆமா, புது வீட்டுக்கு. ஓ, மேனேஜருக்கு நீங்க குடுக்கற புது வீடு. ஆமா, மேனேஜர் ஃபேமிலியும் தங்கலாம். சாரி சார், நான் வெறும் எடுபிடி. மேனேஜருடைய வீட்டுல தங்குற தகுதியெல்லாம் எனக்கு கிடையாது. நான் அந்த வீட்டுக்கு போக போறதில்ல. அப்படின்னா இன்னைக்கே நீயும் தூரிகையும் பிரிய போறீங்களா? பிரியணும்னு விதி இருந்தா அதை யாரால தடுக்க முடியும்? சிரித்தவர், இது ஈகோப்பா. சில விஷயங்கள்ல ஈகோ நல்லதுதான்ப்பா. நம்ம மேல ஒருத்தருக்கு பாசம் இருக்கா இல்லையான்னு அந்த ஈகோ தான் நமக்கு காட்டி கொடுக்கும். சரி, அதை விடு, அதுவும் விஷயம். முகத்துல என்ன ஒரு சோகம்? சோகமா? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல.
நீ தூரிகையை காதலிக்கிற போல. அவன் பதில் கூறவில்லை. அவ கழுத்துல தாலி கட்ட நீ தயாராகும் போதே நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அந்த காதல் அவகிட்ட இல்லையேப்பா. லீவை கேன்சல் பண்ணிட்டா பாத்தியா? முதல் அடி இன்னைக்கு இப்படி உனக்கு விழுந்திருக்கு. ரெண்டாவது அடி அவ புது வீட்டுக்கு போகும்போது உன் தலையில வந்து விழும். அப்பவும் இதே மாதிரி உடைஞ்சு போயிடாத. என்னுடைய மகன் ஒரு கோழை மாதிரி தொட்டதுக்கெல்லாம் இடிஞ்சு போறத நான் விரும்பல. அவன் பதில் கூறவில்லை. சரி, உன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ஃபைவ் லேக் வரும். நீ செயினை அடக வச்சுட்டு தான் இந்த பைக்கை வாங்கினேன்னா அந்த செயினை திருப்பிக்க, வித்துட்டேன்னா புதுசு வாங்கிக்க. சாரி மிஸ்டர் நந்தகுமார், அந்த ஃபைவ் லேக் எனக்கு தேவையில்லை. நான் இங்க இந்த ஆபீஸ்ல ஒரு ஸ்டாஃபா வேலை பாக்குற வரைக்கும் என்கிட்ட இருந்து உங்களுக்கு தான் மாசம் இருபதாயிரம் வரணும். உங்ககிட்ட இருந்து அஞ்சு காசு கூட எனக்கு வராது. இத நான் சொல்லல, நீங்க எனக்கு போட்ட கண்டிஷன்ல இதுவும் ஒண்ணு. அந்த கண்டிஷனை நீங்களே மீறினா நல்லாவா இருக்கு மிஸ்டர் நந்தகுமார்? சிறிது ஏளனமாக கேட்டவன் பைக்கில் ஏறி அமர்ந்தான். அவர் நிற்கும் போதே அதை ஒரு பொருட்டாக கூட மதிக்காது பைக்கை ஸ்டார்ட் செய்து கிளம்பிவிட்டான். பகுதி பதினைந்து நிறைவடைந்தது. பகுதி பதினாறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.